வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய kvlakshmaraju எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு கால் மணி நேரம் ஒரு நாளுக்கு ஒரே தடவை காலை மிக ஒன்று சந்தர்ப்பம் இரவு வேலை செய்கிறவங்க தூங்கி எழுந்து சாயங்காலம் நல்ல முறையில் 6 மணிக்கு வெறும் வயிற்று செய்வாங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம உள்ள உணவுகளை முறை எறிஞ்சு காலம் அறிஞ்சு வேற எறிஞ்சு சாப்பிட்டோம்னா மருந்து இல்லாமல், ஏன்னா உணவு பெரிய மருந்து தான், அதை விட மருந்து உடம்பு இயக்கிறது தான் முதல் மருந்து. அப்படி செஞ்சுட்டு வந்தால் நல்லா இருக்கலாம். இன்னைக்கு யார் யார் காட்டாலும் எனக்கு நேரமே பார்த்து எனக்கு அங்கே நேரம் என்ன நேரங்க, 24 மணி நேரம் பாடுபடுங்க. அப்படி பாடுபட வேண்டாம். 12 மணி நேரம் அது 8 மணி நேரம் பாடுபடுங்க போதும். ஏன் சொல்லுங்கன்னா அப்படி இருந்தால் தான் நீ உடம்பு காப்பாற்ற. ஓயாத உழைச்சேன் இப்போ யாருமே கவனிக்கிறது, யாரும் உங்களுக்காகவே நீங்கள் பார்த்துக்கணுன்னா இன்றைய கால அமைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களை பாதுகாப்பு பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் தான். ஏதோ எங்கள் மாதிரி இருக்கிறவங்க இப்போ நான் பூராந்தேதியில தெரிஞ்சதை வச்சு அப்படியே தெரிவிச்சுட்டு இருக்கிறேன். எத்தனையோ பெரியவங்க உலகம் போல எனக்கு வந்துட்டாங்க, உலகம் பாதுகாக்கிறது. அருள் நெறியாளர்கள் ஆன்மீக பெரியவங்க எல்லாம் வந்துட்டாங்க. அந்த நிலையில இன்னைக்கு பல பேர் தூங்குறது இல்லை, தூக்கம் வர்றதில்லை. ஆனால் நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க தூங்குறது இல்லை. என்ன காரணம் தூக்கம்? அதான் நான் ஏற்கனவே தெரிவிச்ச மாதிரி சிக்கல் நிறைய இருக்கு உடம்புக்குள்ள. அதே மாதிரி மனச்சிக்கல் அதை விட அதிகமா இருக்கும். அந்த மனச்சிக்கல் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த யோசனையில ஓஞ்சு போய் தூங்குறது தூக்கம் அல்ல. இயல்பான முறையில உடம்பு அவயங்கள் போல அப்படியே அந்த மென்மையான நிலைமைக்கு வந்து ஓஞ்சு போகும். பாடுபட்டு ஓயும். அது அப்படி தூக்கத்தான் உடம்பாக நம்ம யாரும் சொல்லி தூங்குறது இல்லை, அதான் உடம்பு அந்த பக்குவம் வந்துட்டோம்னா தூக்கம் வரும். ஆனால் அது தூக்கம் வராதவங்க குடலை சுத்தம் பண்ணிக்குவாங்க. மலம் சிறுநீர் கபம் வாயுவெல்லாம் நல்லா போயிடுவாங்க. பசி நேரத்தில் அவசரம் இல்லாமல் பிசைஞ்சு நல்லா சாப்பிடுங்க. உஷ்ணமான பொருள்களை உஷ்ணம்னா ஜூடா சாப்பிடாதீங்க. ஏன்னா உள்ள போய் கொதிப்பு ஏற்படுது. கொதிப்பேர் மண்டை பிடிச்சுன்னா தூக்கமா படுக்கிற மாதிரி வந்து படுத்தா தூக்கம் வராது. ஏன்னா அவ்வளவு பழுதாயிரும் உடம்பு தூக்கமின்மை. அதனால என்ன செய்யணும்னா சின்ன வெங்காயத்துக்கு நீங்க கொஞ்சம் முதல் இடம் கொடுக்கணும். நான் ஏற்கனவே சரி எப்படி காலை உணவு கூடுமான வரை தூக்கமின்மை இருக்கிறவங்க காலை சூடான உணவு வேண்டாம். ராத்திரிக்கு அந்த நீராகாரம் சொல்ல சோறு போட்டுருங்க. அந்த வெள்ளம் குடிச்சிட்டு வெளியே போயிட்டு வந்து உடம்பு கால பக்குவம் பண்ணிட்டு அந்த பழைய சோத்துல அப்புறம் உப்பு போட வேண்டாம். கொஞ்சம் மோர் விடுங்க. காலை உணவு அது மட்டும் இருக்கட்டும். குடல் குளிர்ச்சியான உடல் குளிர்ச்சியாகும், கபால குளிர்ச்சியாகும், தூக்கம் நல்லா வரும். அது மோரை விட்டு போட்டு நல்லா போட்டு பேசுங்க. கூட ஒரு 4-5 வெங்காயத்தை ஒரு வாய் சாப்பிடுங்க, ஒரு வெங்காயம் கேளுங்க, பரவாயில்ல, எத்தனை வெங்காயம் வேணும் சாப்பிடுங்க. ரத்த சுத்தம் எல்லா பக்கம் ஓட்டம், நாடி ஓட்டமே அருமையா இருக்கும். வாய்க்கு 6 சுவையும் புறப்படும், கண்ணு பளிச்சுன்னு தெரியும், காது இரைச்சல் வராது, மலவாசல் சிறுமாசம் உபத்திரம் சிக்காது, குடல் இறையாது. பாத்தீங்களா? இன்னொன்னு, வெங்காயம் தொடர்ந்து சாப்பிட்டா கணையம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது அனுபவத்தை பேசிட்டு வர்றோம் நாங்க. அப்படி செய்யுங்க. இது சாப்பாட்டுக்கு உட்கார்ந்த உடனே இந்த தூக்கம் இன்னும் இருக்கிறவங்க ஒரு வாய் தண்ணி குடிச்சு போட்டு காலை அந்த பழைய சோற்றுல 4-5 வெங்காயம் தாரம் சாப்பாடு. மதியம் உட்கார்ந்த உடனே ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு 3 வெங்காயம், ஒவ்வொரு வெங்காயம் போட்டு கச கசன்னு கடிச்சு சாப்பிட்டுங்க. அப்புறம் உனக்கு ராத்திரிக்கு அதே மாதிரி படுத்துக்கு போறப்ப ஒரு வெங்காயத்தை கச கச கசன்னு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு சாப்பிட்டு போட்டு கொஞ்சம் நடந்துட்டு நீங்க படுக்கலான்னு போறப்போ வலது கால் முன்னார இடது கால் முன்னார என்ன செய்யுங்கன்னா, கண்ணை மூடி ஒரு 15 தடவை கண்ணை மூடி தருங்க. மூச்சாண்டு போய் வரும், தூள் பூரா வெளியே வரும். அப்படியே நம்ம என்ன தூங்கணும் கூட தெரியாத அளவுக்கு உடம்பாயிரும். அந்த 15 தடவை முடிஞ்ச பிறகு கச கச கசன்னு ஒரு வெங்காயத்தை கிள்ளி ரெண்டா வச்சு தேய்ச்சி நல்லா கவனிங்க, என்ன செய்யறேன்னு பாருங்க. இங்கிருந்து இது வரைக்கும் நாட்டி எவ்வளவு தடவை ஒரு 6-7 தடவை சுகமா நீருங்க. அப்புறம் கண்ணுல வச்சு கண்ணை திறந்துடாதீங்க. 4-5 தடவை செஞ்சுட்டு மோந்து பாருங்க. மோந்து பார்த்து கையில் தேய்ச்சாங்க, வேற எங்கேயோ தேய்ச்சி காய்ச்சல் வந்து கையில் தேய்ங்க, இல்லை ரொம்ப மோதனா எரிஞ்சிடலாம். அப்புறம் இடது பக்கம் சாஞ்சு பாருங்க, நிச்சயமா பயன் உண்டு. இதுவும் ஒரு பயிற்சி தான். இப்படி தேய்க்கிறதுமே கடைப்பிடிங்க. கூடுமான வரை தலைவலி இருக்கிறவங்க எதையுமே ஜூடா சாப்பிடாது. சொல்ல சொல்லுவாங்க ஜூடா சாப்பிட்டாரு அப்பத்துக்கு நல்லா இருக்கும். காலை பழைச்சோறு மோர் வெங்காயம், மத்தியானம் ஒரு மாதிரி சாப்பிடு, ராத்திரி ஒரு மாதிரி சாப்பிடு. தலைக்கு தினம் எண்ணெய் வைக்கணும். பாத்தீங்களா? நாங்க அதுக்கு ஒரு எண்ணெய் கூட தயார் பண்றோம். ஒன்றும் இல்லாம தயார் பண்றோம். பாரம்பரிய தலைவலி மட்டும் இல்ல, அந்த மூக்கு அடைப்பு சொன்ன சுவாச ட்ரபிள், கண்ணு பூச்சி கட்டு மாதிரி, உடம்பு எப்ப காய்ச்சல் அடிச்ச மாதிரி உள்ள கொதிச்சுட்டு அந்த எண்ணெய் குடிக்கவும் செய்யலாம், தலைக்கு தேய்க்கவும் செய்யலாம். 10 நிமிடத்துல பலனும் தெரியும். ஆகவே ஏதோ சில சொல்லி இருக்கிறோம், கடைப்பிடிங்க. கூடுமான வரை வாரத்துல 2 நாள் தூதுவளை ரசம் ஒரு நாளா இருங்க, பூண்டு ரசம் செய்யுங்க. இந்த கொள்ளு பொடி, கொள்ளு ரசம் அதையும் சாப்பிடுவாங்க. செரிமானம் ஆகிற மாதிரி எந்த உணவு வேணாலும் சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.